உங்களுக்கு தெரியுமா என் உணவு நான் சொல்லும் விலையில் மை ஃபுட் மை பிரைஸ்ல ஃபுட் ப்ரீ புக் செஞ்சா ரொம்ப கம்மியான விலையில உங்களுக்கு ஃபுட் கிடைக்கும் மை ஃபுட் மை பிரைஸ் அப்ப இன்னைக்கே டவுன்லோட் செய்யுங்க நம்ம ஊர் செய்திகளை காண தொடர்ந்து சபா நியூஸ் தமிழுடன் இணைந்திருங்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சபா நியூஸ் தமிழ் மிஸ்டர் சிவபிரகாஷம் உங்க ஊரை சேர்ந்தவர் அவர் என்னை தொடர்பு கொண்டாரு ஒரு சில பிரச்சனை இல்லை என்று சொன்னாலும் நான் உடனே என்னைக்கு சொன்னனோ அதுக்கு அடுத்த நாளே கிளம்பி வந்தேன் அடுத்த நாளும் ஒரு நாளுக்கு தள்ளி நான் கிளம்பி வந்திருக்கேன் இந்த கோயிலை எடுத்து ரொம்ப பழமையான கோயில் புராதன கோயில் அந்த புராதனத்தினுடைய கேரக்டர் எல்லாமே அழிக்கப்பட்டிருக்கு அழிக்கப்பட்டு புதுசாக டார் டிராப் கலர்ஸ் எல்லாம் போட்டு நல்ல கம்ப்ளீட்டா பார்பாரிக் வேண்டலிசம் சொல்லுவாங்க அந்த மாதிரி கம்ப்ளீட்டா பண்ணிட்டாங்க உள்ள இருக்கக்கூடிய நிறைய அந்த கோஷ்ட தெய்வங்கள் தெய்வங்கள்லாம் நிறைய இருக்கும் அந்த கருவறையை சுத்தி அதெல்லாம் புதுசு இருக்கு பல அந்த ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரிஜினல் ஆன்டி எல்லாமே கலவாடப்பட்டு வெளியே போயிடுச்சு அது யாருக்கும் தெரியல என்ன காரணம்னா அது போது போன அந்த த அந்த புரிதல் அவங்களுக்கு இல்ல அறிவும் இல்லைன்னு சொல்லலாம் மொத்தத்துல இருக்கட்டும் இதெல்லாம் போ இந்த கோயில்ல ஒரு ஒரு லாஸ்ட் இயரு சார் லாஸ்ட் இயர் வந்து பிரைம் மினிஸ்டர் மிஸ்டர் மோடி வந்தாங்க லாஸ்ட் இயர் நினைக்கிறேன் ஆர் பிஃபோர் லாஸ்ட் இயர் தமிழ்நாட்டில் வந்து கோயில்களுடைய சொத்துக்கள்லாம் கொள்ளையடிக்கப்படுங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு ஒன்று சொன்னாரு அதுக்கு நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிஸ்டர் ஸ்டாலின் கூட எதிர்ப்பா ஒன்று அப்படி அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க இருக்கட்டும் யார் எது சொன்னாலும் இருக்கட்டும் ஆனா மோடி சொன்ன குற்றச்சாட்டுகளுக்கு வந்து இந்த கோயில் வந்து ஒரு உண்மையை எடுத்து வைக்கிற ஆமா அவர் சொன்ன குற்றச்சாட்டுகள் உண்மைதான் அப்படிங்கிற இந்த கோயில் நடந்த குற்றச்சாட்டுகள் செயல்பாட்டுல நான் எடுத்து சொல்றேன் இவரு தான் அந்த குற்றத்தை கண்டுபிடிச்சவர் என்ன குற்றத்தை கண்டுபிடிச்சாரோ இந்த கோயில்ல அவங்க செஞ்சவங்க செயல் அலுவலர் சொல்லுவாங்க அவங்களுக்கு பேரு ஆங்கிலத்துல அந்த எக்ஸிகூட்டிவ் ஆபீசருக்கு அந்த எக்ஸிகூட்டிவ் ஆஃபீஸருக்கு தண்டனை வந்து அந்த குற்றச்சாட்டுக்கு தண்டனை பார்த்தீங்கன்னா ஒரு போயிட்டு போறேன் சரி ஆஹ் சரி சொல்லணுமா நானு அதனால அந்த குற்றச்சாட்டுக்கு உண்மை அது சாட்சியத்தை இந்த கோயில் கொடுத்திருக்கு என்ன காரணம் என்ன குற்றம் கண்டுபிடிச்சிருக்காரு அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினேழாவது ஆண்டுல இந்த கோயிலுக்கு சொந்த சொத்துக்கள் இந்த சொத்துக்கள் வந்து கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றதை காட்டணும் முதல்ல கையாடல் பண்ணியிருக்காரு இந்த சொத்தை கையாடல் பண்ணியிருக்கா கோயில் எப்படி இந்த கையாடல் பண்ணணும்னா இன்னொரு குற்றத்தை அவர் பண்றாரு என்ன குற்றம்னா நம்பிக்கை மோசடி குற்றச்செயலி அவங்க பண்ணியிருக்காரு யாருன்னா எக்ஸிகியூட்டிவ் ஆபிசர் எக்ஸிகூட்டிவ் ஆபிசர் சேல் அலுவலர் இந்த கோயிலை சேர்ந்தவங்க அப்படிங்கிறது இவருடைய குற்றச்சாட்டு அந்த குற்றச்சாட்டு உண்மை நான் பார்த்துட்டேன் எனக்கு முழுக்க முழுக்க அது உண்மை எப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினேழாவது ஆண்டுல மொத்த சொத்து இந்த கோயிலுக்கு வேண்டிய பணம் தொகை கோயிலுடைய தொகை எவ்வளவுன்னா இருபத்தி ஒன்பது லட்சம் பதினேழு ஆயிரம் ஐநூத்தி நாப்பத்தி நாலு ரூபா அவர் ஐம்பது பைசான்னு சொல்லி வருது இந்த பணத்தை கண்டுபிடிச்சவர் யாருன்னா இவர் இல்ல நான் இல்ல நீங்க இல்ல யாரு இல்ல இதே துறையை சேர்ந்த எந்த துறை அறநிலையத்துறையை சேர்ந்த தணிக்கை அதிகாரிகள் சொல்லக்கூடிய ஆடிட் ஆபிசர்ஸ் அவங்களே கண்டுபிடிச்சிருக்காங்க ரெண்டாயிரத்தி பதினேழுல கண்டுபிடிச்சு கமிஷனர் கொடுத்திருக்காங்க அறநிலையத்துறை கமிஷன கொடுத்து போயிடுச்சது ஆனா கமிஷனர் என்ன செஞ்சுட்டாங்க ரெண்டு நடந்து இருக்கணும் ஒண்ணு அவர் தூங்கி இருக்கணும் பெர்மனண்டா தூங்கி இருக்கணும் அப்படி இல்லைன்னா இந்த குற்றச்சாட்டை பார்த்துட்டு அவரு இதெல்லாம் பரவாயில்லன்னு போயிருக்கணும் பரவாயில்லைன்னு போறதுக்கு இது வந்து பிழை அல்ல பிழைனா தவறு அல்ல தப்பு அல்ல அப்ப சட்டத்துல தண்டிக்க கூடிய குற்றம் எவ்வளவு அளவுக்கு தண்டனைனா இருபது வருஷத்துக்கு தண்டனை உண்டு அப்படின்னா லைஃப் தண்டனை அப்படின்னா ஆயுள் தண்டனை சாதாரணமா நீ எடுக்க முடியும் கொலை குற்றத்துக்கு தான் ஆயுள் தண்டனை சொல்லுவாங்க ஆனா நீங்க நம்ப மாட்டீங்க நீங்க போய் பாத்தீங்கன்னா பழைய சட்டம் நானூத்தி ஒன்பதுல பாத்தீங்கன்னா அதே இந்த இந்த குற்றத்தை பிரைவேட்ல இருக்கக்கூடிய ஒரு மேனேஜர் பண்ணாருன்னா அவருக்கு ஆறு வருஷம் தான் ஆனா பப்ளிக் சர்வெண்டாக பப்ளிக் சர்வெண்ட்னா நம்ம கோயில் சொத்துல இருந்து உங்களுக்கு சம்பளம் கொடுக்க கூடிய கவர்மெண்ட் சர்வெண்ட் ஆகிடுறாங்க எக்ஸிகூட்டிவ் ஆஃபிசர் அதனால உங்களுக்கு லைஃப் சென்டென்ஸ் அப்படி இல்லைன்னா பத்து வருஷம் தண்டனை இப்படிப்பட்ட குற்றத்தை பண்ணிருக்காங்க மூன்று செயலாளர் பேர் என்ன சொல்லுங்க ஒருத்தரு சந்திரன் ஆஹ் அப்படி மூணு பேர் மேல செஞ்சிருக்கேன் இந்த மூணு பேர்ல ரெண்டு பேரை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க சஸ்பெண்ட் பண்ண உடனே பிரஸ் என்ன சொல்லுவாங்க சார் நடவடிக்கை எடுத்திருக்கா அப்புறம் சார்ஜ் கொடுப்பாங்க அப்போ அவங்களுக்கு ப்ரொமோஷன் தடவும் வெரி கோட் அப்படின்றவை ஆனா இவைகளுக்கு இவைகள் எல்லாமே இப்போ ஒருத்தர் இதே எக்ஸிக்யூட்டிவ் ஆபீஸர் கொலை பண்ணிட்டாரு இன்னொரு எக்ஸிகியூட்டிவ் ஆபீஸர் வந்து ரேப் பண்ணிட்டாரு உடனே துறை நடவடிக்கைன்னு சொல்லு துறை நடவடிக்கை எடுத்து அது உங்க தலைவி உங்களுடைய பிரச்சனை ஆனா துறை நடவடிக்கை எடுக்கக்கூடிய குற்றச்செயல் இது பிழை இல்லை இது குற்றனால இது மேல வழக்கு பதிவு செஞ்சு நீதிமன்றத்துக்கு தெரிஞ்சிடும் அந்த நீதிமன்றத்துக்கு இவங்க ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கண்டுபிடிச்சிருக்காங்க ஆனா இந்த ரெண்டு வருஷமா நீதிமன்றத்துக்கு தெரியாம மறைச்சுக்கிட்டே வர்ற அப்படின்னா ரொம்ப பெரிய ஒரு ஆள் யாரோ ஒரு ஆள் மிகப்பெரிய ஆளு இந்த துறையில் இருக்கிறாள் அதிகாரிகளா இருக்கலாம் மந்திரியா கூட இருக்கலாம் இதை மறைங்க இதை கொண்டு வராதீங்கன்றாங்க எனக்கு கிடைச்ச தகவல் இது எல்லாமே உங்களுக்கும் தெரியுங்கிற மாதிரி எனக்கு சொன்னாங்க ஆனா உங்களால முடியல அப்படிங்கறது நான் கேள்விப்பட்டேன் காரணம் உங்களுக்கு ஒரு பிரஷர் வந்ததா சொல்லணும் ஆனா இப்ப இந்த குற்றச்சாட்டுகள் வெளிச்சத்துக்கு வந்திருக்கு இத ஒண்ணு நடவடிக்கை எடுக்கணும் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும் சஸ்பெண்ட் ஒரு நடவடிக்கை அல்ல இந்த குற்றத்துக்கு அப்படின்னா நம்பிக்கை மோசடிக்கு பதினாலு வருஷம் லைஃப் இல்ல ட்வெண்ட்டி இயர்ஸ் அது குறைஞ்சபட்சம் பதினாலு வருஷம் இது எவ்வளவு ரூபான்னு சொல்லிட்டோம் எப்படி எல்லாம் ஆயிருக்கு பால மரம் கட்டி இருக்கா சொல்றாரு மூணு விழா கட்டுறது அந்த மூணு விழாவை டோனார் தான் கொடுக்கணுமா மூணு விழா தான் கோயில் மூணு கோயில்ல பண்ணணும் ஆனா மிச்ச விழா எல்லாமே யார் பண்ணுவாங்க உபயதாரர்கள் சொல்லக்கூடிய டோனர் கொடையாளர்கள் செய்வாங்க அந்த இந்த வாழ மரத்தை கட்டினதாக சொல்லி கிட்டத்தட்ட அந்த வாழ மரம் யார் கட்டுறா யாரோ ஒரு கான்ட்ராக்டர் வந்து கட்டுவார்ல அவருக்கு பணம் கொடுக்கணும் அவருக்கு பணம் கொடுத்தது எல்லாமே உபயதாரர்கள் ரைட்டா ஆனா இந்த எக்ஸிகூட்டிவ் ஆபிசர் என்ன செஞ்சிருக்காரு அவருக்கு கொடுக்காம கொடுக்கற மாதிரி இல்லாம தன்னுட்ட வேலை பார்க்கக்கூடிய ஸ்வீப்பர் வேலைக்காரன் அப்புறம் கணக்கு எழுதுறவன் அப்புறம் வாட்ச்மேன் இவங்களுக்கு எல்லாம் போட்டு எத்தனை லட்சம் ரெண்டு லட்சம் ரெண்டு லட்சத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் அவர்தே செப்ப கொடுத்து அவர்தேந்து வாங்கிக்கல அப்படின்னா அவருக்கு யாருக்கு அந்த வாட்ச்மேனுக்கு கொஞ்சம் ஐயாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து மேலதிகாரி கொடுக்கணும்ப்பா இல்லாடி காலி பண்ணி மிரட்டி வாங்கியிருக்காரு அது மாதிரி எத்தனை முறை நடந்திருக்கு இருபத்தி எட்டு முறை நடந்தது பெரிய சார் சத்தியமா நீங்க எல்லாம் கேள்வி கேட்க முடியாது இல்ல மாட்டினா மாட்டிக்கிடுவோம் நம்ம இங்க வந்து உண்மை தன்மைக்கு பேச்சுக்கே இடம் இல்லை பிகாஸ் இல்ல கண்டுபிடிச்சவன் அந்த டிபார்ட்மெண்ட் இருக்கக்கூடிய ஆடிட் காரை நம்ம வேற டிபார்ட்மென்ட் போலீஸ் டிபார்ட்மென்ட் இல்ல ஆனா இப்ப போலீஸ் டிபார்ட்மெண்ட் இந்த வரைக்கும் அவர் கொடுக்காம தலைகுப்புற ரிப்போர்ட் கொண்டு போய் எஸ்பிட்ட கொடுத்துட்டாரு எஸ்பி இதுல இன்ட்ரெஸ்டடா இருப்பாரா இல்லையா அப்படிங்கிறத எனக்கு தெரிஞ்ச எஸ்பி எல்லாம் இருக்க மாட்டாங்க அவங்களுடைய வேலையெல்லாம் வேற வேலை முன்னாடி மாதிரி தொழில் ரீதியான எஸ்பி எல்லாம் பார்க்க முடியல இது மாதிரி குற்றச்சாட்டுகள் நடந்துச்சுன்னா விரட்டி பிடிப்போம் நாங்க இந்த மாதிரி ஆளுங்க கோபநாய் மாதிரி புடிச்சு கொண்டாந்து நேரடியாக எஃப்ஐஆர் போட்டு யாரை விசாரிக்க மாதிரி விசாரிச்சு நேரம் எல்லாம் கம்மி பண்ணிட்டு இருப்பானுவோம் மூணு ஈவோவும் கம்மி நின்று இருப்பாங்க சஸ்பெண்ட் ஆயிருக்காங்க கணக்குல வர அது ஒன் துறை எடுக்க வேண்டிய நடவடிக்கை இது வேற ஆனா சட்டப்படி தூக்கி உள்ள வச்சிருப்போம் இன்ன வரைக்கும் உள்ள வைக்கல என்ன காரணம் ஜாயின்ட் கமிஷன் உயிரோட இருக்காரா இல்லையாங்கிறது டவுட் அப்ப உயிரோட இருந்தாருன்னா அவர் நடவடிக்கை எடுக்கணும் அதுக்கு மேல இருக்கக்கூடிய கமிஷனர் உயிரோட இருந்திருக்காரா இறந்துட்டாரா அப்படின்னு நம்ம கேள்வி கேட்கணும் இருந்துட்டாருன்னா பரவாயில்ல உயிரோட இருந்தாருன்னா அவரும் இதுல நடவடிக்கை எடுக்கல எடுக்கலன்னு என்ன காரணம் ஒண்ணு கைமாற்று இல்ல வேற ஏதாவது எக்ஸ்சேஞ்சு அப்படி இல்லன்னா குற்றத்தை எதுக்கிட்டு நடக்கிறத பாத்துக்கலாம் அப்படின்னு இல்லைன்னா அவருக்கு ஏதாவது பெரிய பெரிய மந்திரிமார்கள் உத்தரவு கொடுத்தா நடவடிக்கை எடுத்து வரலாம் பாத்துக்கலாம் ஹைகோர்ட் தானே போவாங்க போகும்போது நம்மளுடைய ஸ்டேட் பப்ளிக் ப்ராசிகூட்டர் அடிஷனல் அட்வொகேட் பெரிய பெரிய அதிகாரிகளை வச்சு நம்ம பேசி பாத்துக்கலாம் அதிகாரிகளை காப்பாற்றுவோம் வாய்ப்பு எல்லாம் இருக்கு ஆனா மொத்தத்துல கோயிலோட சொத்து மொட்டை எத்தனை கோயில் எத்தனை லட்சம் இருபத்தொன்பது கால் கோடிக்கு மேல ஒன்பது லட்சம் அப்புறம் பதினேழு ஆயிரம் அதுக்கிட்டது ஐநூத்தி நாற்பத்தி நாலு ரூபா இன்னும் ஐம்பது பைசா கூட விடல தனக்கு நான் போட்டல ஆடிட் எச்ஆர்எம்சில வேலை பார்க்கற ஆடிட் காரன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ரிப்போர்ட் கொடுத்துருக்கான் ஒரு வருஷத்துக்கு முன்னூத்தி தொடுப்பது நாள் ரெண்டு வருஷம் ஆயிருக்கு எழுநூறு நாள்ல நடவடிக்கை எடுக்கிறதா இது துறையா இத மூடுறதா வேணாமா இது சுடுகாடா இத போய் கோயில்ல விடலாமா இந்த மாதிரி குற்றவாளிகள் எல்லாம் கோயில்ல விட்டு இதே குற்றச்செயல்கள் வேற எங்கேயா நடந்தா விடுவாகலாம் இது வழிபாட்டு தலங்கள்ல இந்துக்கள் வந்து எல்லாரும் சைவர்களும் வைணவர்களும் சாமி கும்பிட்டு தனக்கு எழுந்ததை காசை போட்டுட்டு வெளியே தெரியாம அமைதியா போயிட்டு இருக்கவங்களை வேணும்னே அவங்கள அவங்க ரொம்ப அமைதியா இருக்கிறதுனால அவங்கள மொட்டை அடிக்கிறார் இந்த இந்த மாதிரி குற்றச்செயல்களை நீங்க உடனடியா மந்திரியினுடைய நாலேஜ் கொண்டு போகணும் தெரியுதா இல்லையான்னு எனக்கு தெரியல மந்திரிக்கு கொண்டு போய் இப்படி சொல்றாங்க ஏற்கனவே ரெக்கார்ட்ல இருக்கு மிஸ்டர் பொன்மானிக்கல் சொல்றாங்க அதை கொஞ்சம் பாருங்க என்னன்னா கொல்லி அடிக்க வேண்டாம் அப்படின்னு ஒரு உத்தரவு போட சொல்லுவோம் எந்த சொத்தை கோயிலோட சொத்தை கொள்ளையடிக்க வேணாம் எந்த சொத்தை கோயில் இந்து கோயிலோட சொத்தை கொள்ளையடிக்க கூடாது அப்படின்னு ஒரு உத்தரவு போட சொல்லுவோம் வாய்மொழியா போடாத கமிஷனருக்கு சொல்லி ரைட்டிங்ல ஒரு சர்க்குலர் மெமோராண்டம் போட சொல்லுங்க இது போக ஏற்கனவே இது மாதிரி நீ கொள்ளையடிக்கிறேன்னு சொல்லிதான் ஏற்கனவே நிர்வாக வரின்னு சொல்லி பணம் வாங்குறாங்க ஏற்கனவே நிர்வாக வரின்னு சொல்லி ஒரு வருடத்துக்கு கோயில் மேல வரி போடுறது இந்த அரசாங்கம் போடுறது போன அரசாங்கம் போடுறான் கோயில் மேல வரி போடலாமா எலக்ட்ரிசிட்டி சார்ஜ் வரி போடலாம் நில வரி போடலாம் மற்ற வரி போடலாம் சானிடைசன் வரி போடலாம் ஆனா கோயிலுக்கு வரி போட்டு நானூத்தி இருபத்தி ஏழு கோடி ரூபாய் போட்டு பத்தலைன்னு இன்னொரு எண்பத்தி ஏழு லட்சம் ரூபாயும் கோட்டி போட்டு கொள்ளி அடிக்கிறாங்க இதெல்லாம் போட்டு இன்னொரு ஒரு பிராட் ஒன்னு பண்றாங்க பழைய அரசாங்கம் இந்த அரசாங்கம் என்ன பிராட் அப்படின்னா ஏற்கனவே நிர்வாகத்துக்குள்ளதான் கணக்கு வருது தணிக்கை தனியா செய்யறேன்னு சொல்லிட்டு கணக்கு பாக்குறேன் தணிக்கை போகிறான் அதுக்கு ஒரு இருநூத்தி இருபத்தி எட்டு கோடி ரூபாய் இவங்க பண்றாங்க பழைய அரசாங்கம் எரநூத்தி பதினேழு கோடி ரூபாய் போட்டிருக்காங்க பழைய அரசாங்கம் ரெ ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்து முன்னூத்தி இருபத்தி ஏழு கோடியே

பத்து நூறு இந்துக்களை எடுத்தோம்னா தொண்ணூத்தி ஒன்பது இந்துக்களுக்கு தெரியல உன்பட பட்டே போட காசை போட போயிடுது இந்த மாதிரி அறியாத நிலையில இருக்கிறது வந்து நான் யாரையுமே குறை சொல்லல எங்க சமயத்தை சேர்ந்த இந்துக்கள் தான் கொலை செய்ய கொலை செய்ய கொலை செய்யப்படுவ குறை சாட்டப்படுறதுக்கு லாயக்கானவர் அவங்களுக்கே தெரியல இவ்வளவு வரிய போட்ட பிறகு இருநூத்தி இருபத்தி எட்டு கோடி தணிக்க வரி அப்ப மொத்தம் சேர்த்தா அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு கோடி ரூபா ஒரு வருஷத்துக்கு நம்மள போறாங்க மாசத்துக்கு ஐம்பத்தஞ்சு கோடி ரூபா கோயிலுக்கு போடுற ஓட்ட பிறகு வரி போட்டு எடுத்த பிறகு அவங்க என்ன செய்யணும் அந்த நிர்வாகத்தை நடத்தணும் கம்ப்யூட்டர் ஸ்பாட் பாட் வாங்கணும் கார் வாங்கணும் கார்ல இருக்க ஒரு பெட்ரோல் போட்டுக்கிறோம் எல்லாமே அவங்களுடைய செலவுதான் தான் பென்ஷன் டீயே அதெல்லாம் இல்ல அப்ப இதெல்லாம் எடுத்த பிறகு ஒரு பைசா கூட இதுல எடுக்க கூடாது உதாரணத்துக்கு எலக்ட்ரிசிட்டி சார்ஜ் உங்களுக்கு போடுறாங்க அரசாங்கம் எலக்ட்ரிசிட்டி சார்ஜ் உங்களுக்கு போடுது போட்டு வாங்கிட்டு போயிடுச்சு போட்ட பிறகு எலக்ட்ரிசிட்டி டிபார்ட்மெண்ட் என்ன சொல்ற இல்ல இல்ல எங்க டிபார்ட்மெண்ட் வந்து செத்து ஷாக் அடிச்சு அதுக்காக இந்த ஏரியால செத்தாரு இந்த ஏரியால இருக்கிறவங்களுக்கு மட்டும் அடிஷனலா ஒரு டாக்ஸ் போடுறோம் ஒவ்வொரு வீட்டுக்கு இருநூத்தம்பது ரூபான் விடுவீங்களா அடிப்பீங்களா புரியலையா விடுவீங்களா விட மாட்டி அதே மாதிரி இவங்க என்ன செய்யறாங்க ஏற்கனவே வரி எடுத்தாச்சு எடுத்த பிறகு சின்ன சின்னதுல இதுல ரொம்ப கேவலமான நியூஸ் பேப்பர் வாங்குறேன்னு சொல்லி ஆயிரக்கணக்கான ரூபா அதுக்கு பாத்தீங்கன்னா சாப்பாடு என்ன அநியாயம் பாரு இது இந்த கோயில்ல இல்ல வேற கோயில்ல எந்த கோயில் சொல்லி கேட்க வேண்டாம் மானிய கோரிக்கை சொல்லி கவர்மெண்ட்ல செய்யறது மானிய கோரிக்கை மண்ணாங்கட்டி கோரிக்கை ஏதாவது செஞ்சு தொலைங்க ஆனா நீங்க உங்களுடைய சம்பளத்தை தின்னுங்க அப்படி இல்லைன்னா எதுல சாப்பிடுங்க ஏற்கனவே உங்களுக்கு கொடுத்த அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு கோடி இருக்குல்ல அதுல தின்னு தொலைங்கன்றோம் தயசீதல் எடுக்காது அந்த கோரி என்ன எடுக்கிறாங்க ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் ஒன்பதாயிரத்தி அறுநூறு ரூபாய் எடுத்து தின்னு இதெல்லாம் போக இதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த ஆணை இருந்த கமிஷனர் ஆபீஸ்ல போட்டோ எடுக்கணுமா போட்டோ எடுக்கலானு நீ எடு எடுக்காம போய் தொலை உனக்கு எங்களுக்கு என்ன பிரச்சனை என் கோயில இருக்க பணத்தை எடுக்காது அந்த பணம் எண்ண எடுத்திருக்காங்க பதினோராயிரத்தி ஐநூத்தி எழுவது ரூபா எடுத்திருக்காங்க கண்ணாடி விரும்பு பாரு அதுக்கு அடுத்தது ஜெராக்ஸ் எடுக்கணும் ஜெராக்ஸ் உங்க அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணி நிறைய வாங்கிட்டீங்க எத்தனைமான பணம் எடுத்து கெடுதல கோடைக்கணக்கான பணம் கொள்ளையடிக்கப்படுது கோயிலு கோடைக்கணக்கான பணம் சார் இந்த கோயில பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு உங்களுக்கு ரெலவென்ட்டு இத பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஒன்பது லட்சம் அதுக்கு அடுத்தது பதினேழு ஆயிரம் அதுக்கு அடுத்த ஐநூத்தி நாற்பத்தி நாலு ரூபா ஐம்பது பைசான்னு சொல்லி அவனுசி பீப்பு இந்த பணத்தை இருந்து கைப்பற்றணும் இந்த யார்ட்டு கைப்பற்றணும் இந்த மூணு குற்றவாளி இருக்கா இல்லையா அவனை கைப்பற்ற போலீஸா போடணும் போலீஸ் வந்து இதுல கேஸ் போட மாட்டார் எஸ்பி இதுல இன்ட்ரெஸ்ட் கிடையாது என்ன காரணம் சூப்பரண்டா போலீஸ் சொல்லுவாங்க சூப்பர் போலீஸ் கிடையாது அவர் சூப்பர் தான் போலீஸா வெட்டி எடுத்துடணும் போலீஸா இருந்தா நாளைக்கு காலையில நைட் எஃப்ஐஆர் போடணும் தூக்குலா எல்லா பயிலும் தூக்கிட்டு வரணும் அரச்காட்டி உள்ள வைக்கணும் கஸ்ட எடுக்கணும் விசாரிக்கணும் எல்லாமே டாக்குமெண்ட்ல மாறுது சரி இந்த இந்த இருபத்தி ஒன்பது லட்சத்தையும் அவர் பணத்தை எப்படி எடுத்திருக்காரு யார் மேல போட்டு இருக்கா செக் கோயிலில் வேலை செய்றவங்க அவங்க வேற யார் யார் சொல்லுங்க பணியாளுதார் கிருஷ்ணகுமார் வேலை படப்பட்டம் படிங்க இப்படி எதுக்கு பேர் உத்தியோகத்தை சொல்லுங்க படிச்சா டைம் எடுத்தா டியூன்னு ஒரு ட்யூனு மேல கணணி ஆப்றேன் அவங்க பணத்தை போட்டு கணனி என்ன கம்ப்யூட்டர் ஆப் அவர் மேல போட்டு வாங்குறது வேலை வாசிக்கிறவங்க இப்ப இங்க தாப்பு ஈரோட்ல இருக்கக்கூடிய எல்லா இந்துக்களும் வெக்கத்துல நாணி தலையை குனியணும் கோயில கும்புடுறீங்க வர்றீங்க எல்லாம் போறீங்க உங்களுடைய பணம் நீங்க போடக்கூடிய கோயிலு பணத்தை இருபத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் அவன் கொள்ளே அடிக்கிறாங்கன்னா நீங்க எந்த வாழ்ந்து வாழாத மாதிரி நம்ம போயிடுறோமே இனிமேலாவது இந்த மாதிரி குற்றங்களை நடக்காம ரொம்ப கவனமா நீங்க பாக்கணும் அப்புறம் வேற யாரு அவ்வளவுதான் இருக்கு சார் நல்ல கேள்வி நான் போ திருப்பி இப்போ ஊர்ல நடந்திருக்கு சார் திருவாரூர்ல நடந்திருக்கு அதுக்கேற்றது திருக்காரூர்ல முல்லை வனநாதன் ஒரு கோயில் இருக்கு அங்கெல்லாம் நடந்திருக்கு பழனியில நிறைய நடந்திருக்கு அப்புறம் இது மாதிரி நடக்கல அப்படி சொல்றதுக்கு கோயில் இல்ல சார் சத்தியம் தம்பு கனியா இந்த குற்றங்கள்லாம் நடக்கல அப்படிங்கிறதுக்கு இல்ல என்ன பிரச்சனைனா நல்ல கவனிங்க நான் திருப்பி எல்லாரும் ஒரு கேள்வி கேட்க எதுக்கு அறநிலைத்துறை இவ்வளவு தூரம் சாட்றீங்க கேட்கலாம் சாட்ரிங்க என்ன கேட்கு வயித்து எரிச்சேன் என்ன வயித்தெரிச்சேன்னா ஏற்கனவே அறுநூத்தி ஐம்பத்தி ஐம்பது அறுநூத்தி எம்பத்தி உங்களுக்கு கிளிப்பு மாதிரி சொல்லலையா எலக்ட்ரிசிட்டின்னு இந்த ஊர்ல உங்களுக்கு வரி போட்டுட்டாங்க வரி வாங்கிட்டு போயிட்டாங்க வரி வாங்கின பிறகு டிபார்ட்மென்ட்ல ஒருத்தன் எலக்ட்ரிசிட்டி வேலை பாக்குற ஒரு நாள் பிரிக்க மாட்டம் போது சாக்கரிச்சு தத்துப்பிட்டா இந்த ஏரியால அப்படின்னு அடிச்சு ஒவ்வொரு வீட்டுக்கு இரநூத்தம்பது ரூபா போட்டா எப்படி அதை ஏத்துக்கொள்ளுமா பெரிய பிரச்சனை வராது அதே மாதிரிதான் வரிய போட்டு இந்த நம்ம இந்து கோயில்கள் எவ்வளவு இருக்கு தமிழ்நாட்டில் எல்லா இந்துக்களும் மொத்த வரி எவ்வளவு எடுக்கிறாங்க அறுநூத்தி ஐம்பத்தி கோடி சத்தியம் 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 அறுநூத்தி ஐம்பது கொள்ளைக்காரன் கூட அடிக்க மாட்டாங்க அறுநூத்தி ஐம்பத்தி கோடி இத நீங்க சரியான ஆளா இருந்தா வேற வழிபாட்டு தலங்களுக்கு போய் நீங்க தான் கேட்கணும் நம்ம நான் போக விரும்பலாம் அப்படி இருக்க போகும்போது ஒரு மாசத்துக்கு ஐம்பத்தி கோடி எடுக்கிறீங்க இவ்வளவு எடுத்த பிறகும் கமிஷனர் தஞ்சாவூருக்கு வர்றாருன்னு சொல்லி வருத்த முந்திரி பக்கோடா வாட்டர் பாட்டில் அப்புறம் ஜூஸ் அப்புறம் பார்சல் காஃபே இப்படி எல்லாம் சொல்லி அறுநூத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு ஆறாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி எட்டு ரூபா சொல்லி எக்ஸிகூட்டிவ் ஆபிசர் பொய் கணக்கு எழுதுறான் கடைசில பார்த்தா அந்த கமிஷனர் எனக்கு தெரிஞ்சு ஒரு நேர்மையானவர் கேள்விப்பட்ட சத்தியமா கேள்விப்பட்ட அவர் மேல அப்படி செய்யறதுக்கு வாய்ப்பே இல்ல ஆனா அப்படி நேர்மையானவன் ரைட்டு உன் நேர்மையானவன் தெரிஞ்சுட்டு உன் மேல தப்பா சொல்லி எழுதியிருக்கான அவனை போர்த்து வேணாமா சஸ்பென்ஷன்ல இன்ன வரைக்கும் அவனை சஸ்பென்ட் பண்ணல அவன் மேல கேஸ் ரிஜிஸ்டர் பண்ணல எங்க பார்த்தாலும் அறநிலையத்துறை அதிகாரி மேல கேஸ போட்டுறாதீங்க அப்படின்னு சொல்றதுனால காரணம்

சத்தியமா சொல்றேன் தனியா வேணா கேளுங்க இல்ல உருவா அடி வாங்கும் சார் அது நல்ல செய்தி நிறைய தகவலை கொடுப்பேன் பிகர் எல்லாம் வரும் இந்த கோயில அடிவாங்க வாங்கி ஏன்னா இந்த இறைவனுக்கு நம்ம மோசம் பண்ணக்கூடாது இதுக்காக மட்டும்தான் நான் வந்தேன் மற்ற கோயில் எல்லாம் கோயில சொல்லியிருக்கேன் அங்கதான் கமிஷனர் பேர்ல சார் ஒரு ஈவோ எழுதுறான் நல்ல கவனி என்ன எழுதுறானா வருத்த முந்திரி பக்கோடாம அவரு ஆனா வேற இடங்கள்ல கேட்டு பாக்குறேன் அவர் அப்படிப்பட்ட ஆள் இல்லைன்றாரு யாருன்னா சம் ரெட்டி சம் ரெட்டி ஏதோ ஒரு ரெட்டி பனிந்து பேனின்ற ரெட்டி அது அப்படிப்பட்ட ஆள் இல்லைன்னு சொல்றாங்க எனக்கு தெரியாது எந்த எனக்கு அவருக்கு பழக்கம் இல்லை ஆனா நம்மளும் தன்பு ஆளுங்க சொல்றாங்க அந்த மாதிரி கேவலமானது நேர்மையானவர் வேற சொல்றாரு ஆனா நேர்மையானவரா இல்லையாங்கிறது என்னுடைய கணக்கு இல்லை இது சாப்பிடலங்கிறது எல்லாரும் சொல்றாங்க அப்ப தப்பா கணக்கு எழுதியிருக்காங்க அந்த எக்ஸிகூட்டிவ் ஆஃபீசர் அப்ப அவன் மேல நடவடிக்கை நடவடிக்கை என்ன நடந்து நடவடிக்கை அவனை போட்டு தள்ள போட்டு தள்ளுறதுனா சஸ்பென்ஷன் பண்ணிட்டு உடனடியாக எப்பயார போட்டு அவனை ரிமேண்ட் பண்ண வேண்டாமா பால்ஸ் கணக்கு எடுத்து பொய் கணக்கு எடுக்கிறது மட்டும் இல்லாம அதாவது கையாடை பண்றது மட்டும் இல்லாம நம்பிக்கை மோசடி சார் இந்த கோயில் சொத்தை எப்படி நீ வரியா எடுத்துட்டு என்ன தயவு செய்து கோயிலுக்கு மட்டும்தான் பண்ணி தொலை வேற எதுக்குமே செலவிச்சிடாது நம்பிக்கை அடிப்படையில கொடுத்தா நான் பாலமடம் கட்டுறேன் அப்படின்னு பொய்யா சொல்லி பாலமடத்துக்கு வேண்டி கட்டுனது எல்லா எக்ஸ்பெண்டிச்சரையும் உபயோகாரர்கள் சொல்ல கொடையாளர்கள் கொடுத்த பிறகு இவன் ரெண்டே முக்காலச்சிரான்னு சொல்லி இருவத்தெட்டு மா ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி மூணு வாட்டி நாலு எத்தனை முறை இருபது எத்தனை முறை இருபது தடவை ஒரு வாட்டி எவ்வளவு பணம் ஆறாயிரம் ஏழாயிரம் சொல்லி போட்டு அந்த பணத்தினுடைய செக்க வேலைக்காரங்க எல்லாம் போட்டு அத கைப்பத்தி எடுத்திருக்காங்கன்னா மனுஷனா சஸ்பெண்ட் பண்ணி சொல்லிடுறோம் சார் ரெண்டு அது சொல்லிருக்கேன் அது பெரிய விஷயம் இல்ல சார் சஸ்பென்ஸ் எல்லாம் சார் அதெல்லாம் இருக்கேன் பெரிய விஷயம் இல்ல

பொய் வழக்கு அப்படி எல்லாம் கொடுக்க மாட்டாங்க சார் அதாவது எவிடன்ஸ் இல்லேன்னு கொடுப்பாரு பொய் வழக்குன்னு சொல்ல மாட்டாங்க போட்ட வழக்கில் பெரும்பாலான மக்கள் அமைச்சர் அவங்க போட்ட வழக்கில் பெரும்பாலும் பொய் வழக்கில் விசாரிச்சிட்டு அப்படி என்ன சொல்ல சொல்லுங்க அவரை தூக்கி நான் ப்ராசிக்யூட் பண்ணிடுவேன் உள்ள தூக்கி வச்சுக்கணும் என்ன பொய் வழக்கு யார் பொய் வழக்கு போடுங்க இவர் என்ன எங்களுடைய வழக்குகளை எல்லாத்தையுமே ஹைகோர்ட் மானிட்டர் பண்ணது டிவிஷன் பெஞ்ச் அது இப்ப பேசக்கூடாது சார் இது மறைஞ்சிடும் கோயில் மேட்ரு போயிடும் தயவு செய்து ஒரு நாளைக்கு அவரை அவரை போய் தான் நீங்க எனக்கா சார் எனக்கு வந்து கோயிலோட இந்த கோயில பேசுறதுக்கு மட்டும்தான் வந்திருக்கேன் முக்கியமான ஒரு இல்ல சார் வேணாம் இதோட விட்டுருக்கு என்ன பரிவட்டம் சொல்லியா சார் ஒன்னே இருக்கும் முடிஞ்சிருச்சு முன்னாடி இது போன்ற முக்கிய செய்திகளை காண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃபாலோ பண்ணுங்க லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க